Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி balachandar அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
பிரதமர் modi வந்து போயிருக்கிறார். வரும்போதெல்லாம் தமிழை பற்றி, தமிழ்நாட்டை பற்றி பெருமையாக பேசுகிறார். இந்த முறை என்னுடைய குடும்பம் நீங்கள், ஒவ்வொரு சகோதரியும் ஒவ்வொரு சகோதரன் அண்ணன் தம்பி மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலையும் இது modi குடும்பம் அப்படிங்கிற அளவுக்காக ஒரு நெருக்கமாக பேசியிருக்கிறார். அவருடைய modi யினுடைய வருகை, அவருடைய பேச்சு, அந்த அரசியல், அது தமிழ்நாட்டினுடைய சென்டிமெண்ட்டு எந்த அளவுக்கு ஈர்க்கும், என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இதுக்கு சரியான எதிர்வினை ஆற்றல்னா அது வந்து ஈர்க்கும். ஆனா எதிர்வினை ஆற்ற தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அரசியல்லே சம்மந்தப்படாதவங்க, அரசியல் கட்சி எதுலையும் சம்மந்தப்படாதவங்க. இப்ப நீங்களும் நானும் எந்த அரசியல் கட்சியிலையும் சம்மந்தப்படல. ஆனா நம்ம ஒரு கேள்வி கேட்போம், ரொம்ப கஷ்டப்பட்டு தப்பும் தவறுமா சொன்னாலும் பரவாயில்ல, கஷ்டப்பட்டு குரலை வந்து உச்சரிப்பெல்லாம் தப்பும் தவறுமா நீங்க சொன்னாலும் எங்களுக்கு சந்தோஷம். ஏன்னா திருக்குறளை வந்து நீங்க கோட் பண்றீங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். தமிழ் வந்து உலகத்துடைய இந்தியாவுடைய பழமையான மொழி தமிழ் தான் திரும்ப திரும்ப சொல்றீங்க, எங்களுக்கு சந்தோஷம். யுனெஸ்கோ வந்து தமிழை வந்து உலகின் 6 செம்மொழிகளில் ஒன்றா அங்கீகரிச்சிருக்கு. இன்னொன்று வந்து சம்ஸ்கிருதம் இந்தியாவிலிருந்து, மற்றபடி ஹீப்ரு இருக்கு, லாட்டின் இருக்கு, கிரீக் இருக்கு, இந்த மாதிரிலாம் பெர்ஷியன் இருக்கு, இதெல்லாம் இருக்காங்க. இப்ப இந்தியாவிலிருந்து போன 2 மொழிகள், அங்கீகரிக்கப்பட்ட 2 மொழிகள்ல சம்ஸ்கிருதத்துக்கு இல்லாத ஒரு சிறப்பு தமிழுக்கு உண்டு. என்னன்னா இது வந்து பைந்தமிழ், பயில்கின்ற தமிழ், பேசும் மொழி. இன்னைக்கு வரைக்கும் spoken language. Sanskrit spoken language இல்லை. நீங்க சம்ஸ்கிருதத்துக்கு வந்து 200 கோடி கொடுங்க, 400 கோடி கொடுங்க, எனக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷனும் இல்லை. ஏன்னா என்னுடைய நாட்டில் உள்ள ஒரு மொழி தானே, இலக்கிய செழுமை வாய்ந்த ஒரு மொழி தானே. சம்ஸ்கிருதத்துக்கு எல்லா விதமான என்கரேஜ்மெண்ட்டும் கொடுங்க. ஆனா சம்ஸ்கிருதத்தை விட ஒரு துளி அதிக சிறப்புள்ளது என்று யுனெஸ்கோவினாலேயே அங்கீகரிக்கப்பட்ட தமிழுக்கு நீங்க என்ன செய்யறீங்க? தமிழ் வந்து இந்தியாவுடைய மொழி தானே, tamilnadu இந்தியாவுடைய ஒரு மாநிலம் தானே. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நம்முடைய ஒரு மொழி செம்மொழியாக யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட மொழி, இந்த இன்னும் இன்றளவும் பேசும் மொழியாக இருக்கின்ற அற்புதமான ஒரு மொழி, இந்த மொழியை பத்தி நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி எல்லா மாநிலத்திலையும் உள்ள பல்கலைக்கழகங்கள் அத்தனையிலையும் நீங்க ஒரு தமிழ் சேர் கொண்டு வந்திருந்தீங்கன்னா நாங்க வந்து நீங்க தமிழை உண்மையாவே நேசிக்கிறீங்கன்னு நம்புவோம். அப்படி இல்லாம எதுக்கெடுத்தாலும் ஒரு குரலை சுட்டு ஓடி போறதுன்னா வாயில வடை சுடுறீங்கன்னு தான் நினைப்போம். இந்த மாதிரி விவரமானவங்க தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கிறதுனால இவருடைய இந்த மாயாஜாலம் தமிழ்நாட்டுல பலிக்காது. அவ்வளவுதான்.
அது பல்வேறு விஷயங்களில் அவர் நேற்று கோர் பண்ணிருக்கார். போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து இந்த மிக்ஜாம் பேரிடர்லாம் வந்தப்போ இங்கே உள்ள மாநில அரசு, திமுக அரசு மக்களுக்கு ஒன்றுமே செய்யலை இப்படின்னு பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்காரு. இதை பலர் வந்து சொல்கிறாங்க, இது அவரை பார்த்து தானே நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம், இப்போ அவர் வந்து ஏதோ தமிழ்நாட்டை பார்த்து மாநில அரசை பார்த்து சொல்கிறாருங்கிறாங்க. இது எப்படி modi அவர்கள் தெரிஞ்சு சொன்னாங்களா, இல்லை அரசியலுக்கு அள்ளி விட்டுட்டு போன மாதிரி சொல்கிறாரா?
மாநில அரசு வந்து ஒன்றிய அரசை பழி சொல்லும் பொழுது அவங்க குறிப்பா சொல்றாங்க, 37,000 கோடி ரூபாய் நாங்க இது கேட்டிருக்கோம், நிதி கேட்டிருக்கோம், ஒரு பைசா கூட கொடுக்கலன்னு புள்ளி விவரத்தை சொல்றாங்க, ஆதாரமுள்ள குற்றச்சாட்டு சொல்றாங்க. பொத்தாம் பொதுவா வந்து மின்ஜாம் புயல்ல வந்து இவங்க ஒண்ணுமே செய்யல. ஏன்னா எத்தனை பேர் அரசு பணியாளர்கள் அத்தனை பேர் வந்து இதுல போனதை பார்த்தோம். அமைச்சர்கள் வந்து தெருவில் போய் நின்னதை பார்த்தோம். நிவாரணப் பணிகள் எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தோம். 100% சக்சஸ் எந்த அட்மினிஸ்ட்ரேஷனுமே கிடையாது. ஆனா முயற்சி 100% இருந்ததா? சந்தேகமே இல்லாமல் இருந்தது. அடுத்து தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியும் எப்படி இருந்தது? இங்க வந்து சென்னையில வந்து ஒரு நியூஸ் வந்து பிரபலப்படுத்தப்பட்டது. ஒரு பெண்மணிக்கு வந்து கர்ப்பமான பெண்மணி, அவங்களுக்கு லேபர் பெயின் இருந்தபோது அவங்களுக்கு ஆம்புலன்ஸ் போறதுக்கு வந்து தாமதமாச்சு because of communication gap அப்படின்னு சொன்னாங்க. 6 மணி நேரமும் என்ன அந்த பெண் கஷ்டப்பட வேண்டியிருந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்தது அது வேற விஷயம். ஆனால் திருநெல்வேலி கலெக்டர் வந்து என்ன பண்ணாரு, இப்படி ஒரு சூழ்நிலை வரக்கூடாதுன்னு தன்னுடைய விஏ அத்தனை தாசில்தார் மூலமா கர்ப்பமான பெண்கள் எங்க இருக்காங்க, டெலிவரி ஆகிற சமயமான ஒரு பெண்கள் எங்க இருக்காங்கன்னு பார்த்து அவங்கள உடனடியாக மருத்துவ நிலையத்துக்கு அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. So proactive statement, proactive action. இதெல்லாம் இவர் கண்ணிலேயே படலையா? இவங்க என்ன பண்ணாங்க? அது நிர்மலா சீதாராமன் வந்து சொன்னாங்க, நான் வேண்டி கேட்டுக்கிட்டதுனால அவருடைய தயாள குணத்தினால அமித்ஷா வந்து 2 ஹெலிகாப்டர் அனுப்புனாருங்க. ஏன் முத நாளே அனுப்பியிருக்க வேண்டியது என்ன? முத நாள் இல்லைன்னா ஹெலிகாப்டர் போய் சேரவே முடியாது. வான்வெளியிலேயே போய் சேர முடியாத நிலைமை இருக்கும்போது தரை வழியில யாரு போய் சேர்ந்திருக்க முடியும்? இயற்கையுடைய உற்பாதம், இயற்கையை ஏற்று யாரால் நிற்க முடியும்? இவங்க நின்றாங்களா? மூச்சுக்கு மூச்சு tamilnadu அரசை குறை சொல்லிக்கிட்டு இருக்க கவர்னர் வந்து என்ன பண்ணாரு? ஏன் ராஜ்பவனுக்குள்ளேயே முடங்கிட்டாரு? போக வேண்டியதானே ஃபீல்டுக்கு, போய் பார்க்க வேண்டியதானே. அதை தவிர இன்னொன்று என்னன்னா, இந்த இது வந்து ஹெலிகாப்டர்லாம் நாங்கள் அனுப்பணும், என்னமோ இவங்க தயாள குணத்தினாலே அனுப்புனாங்க, பல பேருக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ராணுவம் ஒன்றிய அரசினால் நிர்வகிக்கப்படுகிறது. ஆனால் ராணுவம் இந்தியாவிற்கு சொந்தமானது, ஒன்றிய அரசுக்கு சொந்தமானது கிடையாது. இந்தியாவில எந்த இடத்துல இழப்பாடு வந்தாலும் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அங்கிருந்து வேண்டுகோள் விடுத்தார்கள் என்றால் ராணுவம் அங்கு சென்றுதான் தீர வேண்டும். அப்ப அது மாதிரி தான் சீஃப் செக்ரட்டரி வந்து ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த வேர்டு வந்து என்னன்னா, இதுல வந்து லீகல் லாங்குவேஜ் என்னன்னா, இவங்க வந்து மாநில அரசு வந்து வேண்டுகோள் விடுக்கல. They are requisitioning the army for their purpose, for their service. The requisitioning the defence authorities. Requisitioning அப்படிங்கிறதுக்கும் ரிக்வஸ்டிங்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. ரிக்வஸ்டிங்கிறது வேண்டுகோள் விடுக்கிறது, ரிக்வசிஷன்ங்கிறது வந்தே தீர வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்வது. இது ரெண்டுக்கும் அவ்வளவு பெரிய வித்தியாசம் உண்டு. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் போய்தான் தீரணும் ராணுவம், போக மாட்டேன்னு சொல்ல முடியாது. அப்ப இவங்க என்ன பண்ணாங்க? இவர் இது இந்த முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற மாதிரி இந்த அரசாங்கம் ஒண்ணுமே செய்யலை அப்படின்னு சொல்லி சொல்றதை பார்த்தா சிரிப்பு தான் வருது. வேற சொல்றதுக்கு என்ன இருக்கு?
ஆனால் அவர் தொடர்ச்சியாக இன்னும் வரப்போகிறாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக பிரதமர் வந்துக்கிட்டே இருப்பார் அப்படிங்கிற மாதிரியான விஷயம்.
வரட்டும் வரட்டும். இவர் stalin சொன்னாரு, தயவு செய்து ஆளுநரை மாற்றி விடாதீர்கள், இருக்கட்டும், எங்கள் வெற்றிக்கு உத்தரவாதம்னாரு. அது மாதிரி தான் பிரதம மந்திரி. இல்லைங்க, இவர் பேசுறது எனக்கு சில விஷயங்கள் விளங்க மாட்டேங்குது. எங்க வந்து எதை பேசணும்? 18,000 கிராமங்கள் என்றளவும் மின் வசதி இல்லாமல் இருக்கின்றார்கள் சொல்றாரு. இந்திய அளவுல tamilnaduல 100க்கும் குறைவு. அதுவும் முதல்ல மின் வசதி கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் மின் வசதி வந்து சில நிர்வாக கோளாறுகள்னால அங்கே இல்லாமல் இருக்குங்கிறது. 100க்கும் அதிகம் குறைவு.
1967லேருந்து 71க்குள்ள திமுகவுடைய முதல் ஆட்சி நடந்தது. அந்நியாரமே 100% எலக்ட்ரிஃபிகேஷன் வில்லேஜஸ்ல முடிஞ்சிருச்சு. எத்தனை நாளைக்கு முன்னாடி? 53 வருஷத்துக்கு முன்னாடி. இவர் இந்தியாவோட மற்ற பகுதியில் உள்ளதை பத்தி இங்க எதுக்கு வந்து பேசுறாரு? அங்க போய் பேச வேண்டியதானே, உத்தரப்பிரதேசத்துல போய் பேச வேண்டியதானே, அவங்க ஆள்ற மாநிலத்துல போய் பேச வேண்டியதானே. அதே மாதிரி சிறு குறு தொழிலை இவங்க என்ன பண்ணாங்க? ரகுநாதன்ட்ட கேளுங்க, புள்ளி விவரத்தோடு சொல்லுவார் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. நசிச்சு போச்சு அந்த டிமானிட்டைசேஷன்ங்கிற ஒரு ஸ்டெப்னால. இவங்க என்ன சிறு குறு தொழிலை வளர்த்தாங்க? இவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு நாங்கள் 68,000 கோடி, 1,28,000 கோடி கொடுத்துருக்கோம்னு சொன்னா அதை எதுலையெல்லாம் கொண்டே கொடுத்தீங்க? ஏர்போர்ட் கட்டினீங்க, அடுத்து வந்து மெட்ரோவுக்கு வந்து கொடுக்கல பணம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க கொடுக்காதனால உங்க பணத்தையும் சேர்த்து தமிழக அரசு வந்து கொடுத்து வேலை நிற்கக்கூடாதுன்னு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல எல்லாம் கொடுத்துருக்கீங்களே, இந்த ஏழை எளிய மனிதர்களுடைய வாழ்வாதாரம் சிதைக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவும், செல்வந்தர்களுக்கு உரிய வாய்ப்புகள் அனைத்தும் ஏழை எளிய மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் நீங்க என்ன செஞ்சீங்க? இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஏழையா இருக்கோம்னு சொல்லி வச்சுக்கோம் ஜீவா, நீங்களும் நானும் ரெண்டு பேருமே ஏழை, ரெண்டு பேருக்குமே வந்து modi பணக்காரன்னு வச்சுக்கோம். அவரு இல்லைன்னு சொல்லுவாரு, நம்மளும் அவர் பணக்காரன்னு சொல்லலை, ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோம், பணக்காரன்னு வச்சுக்கோம். இப்போ அவருக்கு என்னென்ன வாய்ப்பெல்லாம் இருக்கும்? தினம் ஒரு புது ட்ரெஸ் போடலாம், 1 கோடி ரூபா மதிப்புள்ள ஷர்ட்டு கூட அவருக்கு கிடைக்கும், இது மாதிரிலாம் இருக்கும். உங்களுக்கு எனக்கும் அதெல்லாம் கிடைக்காது. ஆனா அவர் வந்து இந்த நாட்டுடைய பிரதம மந்திரியா வர்றதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்கே, அந்த வாய்ப்பு நமக்கும் இருக்கணும். அவர் வந்து ஒரு டாக்டருக்கு படிக்கணும்னு நினைச்சாருன்னா அவருக்கு பணக்காரருக்கு உள்ள ஒரு வாய்ப்பு இருக்கும்ல, அந்த வாய்ப்பு நமக்கும் இருக்கணும். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க என்னைய விட புத்திசாலியா இருக்கலாம், நீங்க டாக்டர் ஆகலாம், நான் டாக்டர் ஆகாம போகலாம், அது நடக்கும், அதுக்கு எந்த யாரையும் குறை சொல்ல முடியாது. ஆனால் அந்த வாய்ப்புகள் கொடுக்கப்படவில்லை என்றால் தகுதி வாய்ந்த ஜீவா டாக்டர் ஆகவே முடியாதே, அங்கதானே இடிக்குது. இந்த விஷயத்துல ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறதுல இந்த ஒன்றிய அரசு என்ன செய்யறாங்க? மாநில அரசுகள் கேரளமும் tamilnadu செய்யறாங்களே, அதை இவங்க வந்து பின்பற்றாங்களா? நிச்சயமா கிடையாது. It's an anti poor and anti under privileged government, அதுல சந்தேகமே கிடையாது. ஏன்னா பார்லிமெண்ட்லேயும் சொன்னாங்களே, குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜி தான் எங்களுடைய ஸ்ட்ராட்டஜி, வளர்ச்சி என்பதுதான் எங்களுக்கு முக்கியம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரெண்டு விதமான வளர்ச்சி இருக்கு. குரோத் ஓரியன்டேஷன் ஒன்று, ஹியூமன் நீட்ஸ் சென்டர்டு டெவலப்மெண்ட், மனித வளத்தை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் அப்படிங்கிறது இன்னொன்று. இந்த மனித வளத்தை மேம்படுத்துறதுக்கான திட்டத்துல வந்து நாடு ஸ்லோவாக தான் போகும், ஆனா ஸ்டெடியா போகும். அதுக்கு ஒரு உதாரணம் tamilnadu தான். நான் ஃபெட்னா, Federation of Tamil Associations of North American இருக்காங்களே, உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டை நடத்தினாங்க ஒரு தினம். அவங்க வந்து பொருளாதாரத்தில் வலிமை மிகுந்த ஒரு நிறுவனம், தமிழர்களுடைய நிறுவனம். அவங்க வந்து என்னைய சில ஆண்டுகளாக அழைத்திருக்கின்றார்கள். நாங்கள் போயிருக்கும் போது அங்கே ஆந்திராவிலிருந்து வந்தவங்களையும் மாணவர்கள், இந்த வேலை பார்க்குறவங்க, பொதுவாக இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது அவங்களெல்லாம் பார்க்கணும்னு ஆர்வம் காமிப்பேன். அப்போ அவங்க பெரும்பாலும் தெலுங்கு மாணவர்களை சந்திச்சிருக்கேன். அங்கே வேலை பார்க்குறவங்க, மாணவர்கள் இல்லை, தமிழர்களையும் சந்திச்சிருக்கேன். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த தெலுங்குலேருந்து வந்தவங்ககிட்ட வந்து கொஞ்சம் ஒரு 4 நிமிஷம் பேசணும்னா கடைசியில் எங்கள் தாத்தாவும் வெங்கையா நாயுடும் சொந்தக்காரங்க அல்லது ஃப்ரெண்ட்ஸு, ஒரு ஒரு அப்படிப்பட்ட முக்கிய பரிந்துரை இருந்தது, அவங்களுக்கு பின்புலம் இருந்தது. ஆனால் tamilnadu ட்டிலேருந்து வந்தவங்களை 70 விழுக்காடு ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கிராஜுவேட்ஸு அமெரிக்காவுக்கு போனவங்க. இது எப்படி சாத்தியமாச்சு? ஏன்னா அரசுடைய திட்டம் அது மாதிரி இருந்தது. அது காங்கிரஸ் ஆகட்டும், நீதி கட்சி ஆகட்டும், திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எல்லாரும் வந்து இதுல வந்து பின்வாங்கல, அப்படி இருந்தது. அப்ப இவங்களை வந்து இந்த அரசுடைய செயலை பத்தி திரு modi அவர்கள் குறை சொல்றாருன்னா சிரிக்கிற தவிர ஒரு வழி இல்லை. ஒரு காலத்துல வந்து சிவாஜி வந்து எலெக்ஷன் சமயத்துல பேசிட்டார். என்ன சொல்லிட்டாரு? என்ன அண்ணன் எம்ஜிஆர், என் அண்ணன் என்னுடன் நடிப்பில் போட்டியிடுவதற்கு ஆயத்தமா இருக்கிறாரா, சண்டை காட்சிகளில் போட்டியிடுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்டார். எம்ஜிஆர் அதுக்கு என்ன பதில் சொன்னாரு? கத்தி பேசுவது மட்டும்தான் நடிப்பு என்று இல்லை, இயல்பான நடிப்பு என்று ஒன்றும் இருக்கிறது. நிச்சயமாக நான் அதற்கு ஆயத்தமாகத்தான் இருக்க வேண்டும். அதற்கு பிறகு தம்பி இந்த சண்டை காட்சி என்று சொன்னாராமே அப்படின்னாரு எம்ஜிஆர். அவ்வளவுதான் பதில். ஏன்னா சிவாஜி வந்து எம்ஜிஆரோட சண்டை காட்சியில் நிற்க முடியாது. அது மாதிரி modi இப்படி எல்லாம் பேசினார்னா, நாங்கள் ஏழை எளியவர்களுக்கான ஆட்சின்னு சொன்னார்னா, stalin வந்து ஒரே ஒரு பதில் தான் சொல்லுவார், நீங்கள் எங்கள் அளவிற்கு ஏழை எளியவர்களுக்கு ஆதரவானவர்களா ஹா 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 அப்படின்னு stalin சொல்லுவார். அப்படின்னு தான் கேரள முதல்வரும் சொல்லுவாரு.
இதற்கு பதில் தேவையில்லை, இதுக்கு வார்த்தைகள் தேவையில்லை, அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, தேவையில்லை, தேவையில்லை,
பாடி லாங்குவேஜ், முகக்குறிப்புகள் மூலமா சொல்லிட்டு போதும்.
போதும் போதும். ஆமா, இந்த உதயநிதி ஒரே ஒரு செங்கலை காட்டினாரு, அது மாதிரி போதும்.
அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குங்கிறாங்க. ஆனா இப்ப பல்லடத்துல அவர் வந்தப்ப பயங்கரமான கூட்டம் வந்துச்சு அப்படிங்கிற செய்தியை தொடர்ந்து சொல்றாங்களே. modi பல்லடம் வந்தாரு, ஒருவேளை கோயம்புத்தூர், திருப்பூர், பல்லடம் சைடு அவருக்கு இன்னும் ஒரு மாசு இருக்கா, இல்லை அதுவும் ஒரு மாதிரி கூட்டி வர்றாங்களா, இல்லை ஒரு தோற்றம் இருக்கா?
ஏன்னா திருப்பூர்ல இத்தனை பேர் இவங்க இருக்காங்க, நார்த் இந்தியன் லேபர்ஸ் இருக்காங்க, அவங்க அத்தனை பேரும் கூட்டு வந்தாங்கன்னு சொல்றாங்க. அதை கொஞ்சம் விசாரிக்கணும்ல. அதுக்கப்புறம் இப்போ ஒரு தரம் நான் டெல்லியில் இருந்தபோது எனக்கு குக் பண்ற ஒரு பெண், லக்ஷ்மின்னு சொல்லி ஒரு பொண்ணு இருந்தாங்க. அந்த பொண்ணு என்கிட்ட சொன்னாங்க, அந்த இவங்க வந்து மகாராஷ்டிரத்துல இருந்து ஒரு பெரியவர் வந்திருந்தார், கெஜ்ரிவால் இவங்களெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு லஞ்ச ஊழல் ஜாஸ்தியா போச்சுன்னு சொல்லி போராட்டம் நடத்தினார்ல, அதுக்கு பயங்கரமான கூட்டம் சேர்ந்துச்சு காங்கிரஸ் அரசுக்கு எதிராக. அப்ப நான் வந்து கேட்டபோது அந்த பொண்ணு சொல்லிச்சு, இல்ல bjp காரங்க தான் கூட்டு போறாங்க, bjp காரங்க கூட்டு ஒவ்வொருத்தருக்கும் 200 ரூபா கொடுத்து கூட்டு போறாங்க.
ம்.
எங்க அம்மா சொன்னா அந்த மாதிரிலாம் போகவே போகாத, 200 ரூபாய்க்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு எனக்கு ஒரு சந்தோஷம், எப்படிப்பட்ட ஒரு அரசியல் தூய்மையோட இந்த பொண்ணு இருக்குன்னு. எங்க அம்மா வலுக்கட்டாயமா கட்டாயமா சொல்லிட்டா, 500 ரூபாய்க்குள்ள கொடுத்தா போகவே போகாதுன்னு சொல்லிட்டா. என்ன பெரிய 200 ரூபா.
போய் போய் வெயில்ல நிக்கணும், இவங்க பேசுறதுக்கெல்லாம் கை தட்டணும், என்ன நினைச்சிட்டு இருக்க, ரேட் என்ன அவ்வளவு சாதாரணமா அப்படின்னு.
ஆமா. அடுத்து அந்த பொண்ணு சொன்னதுதான், ஏமா அப்ப இவங்கெல்லாம் வந்தா காங்கிரஸ்க்கு எதிராக ஓட்டு போடுவாங்க, 2 நாள் சத்தம் போடுவாங்க, பிறகு சரியா போயிடும், அவ்வளவுதான். அவங்களுக்கு இருக்க அரசியல் தெளிவை பாருங்க, 2 நாள் சத்தம் போடுவாங்க, சரியா போயிடும். அதே மாதிரி திமுகவுல ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியா அவங்க ஆட்சியில் இருக்கிற தவறுகளை
நீங்க சொல்றது மகாராஷ்டிரா, நீங்க சொல்றது மகாராஷ்டிரா,
இல்ல டெல்லியில நான் டெல்லியில இருந்தபோது முக்கியமான விஷயம் என்னன்னா, திமுகவுடைய எதிர்கட்சியா bjp ஆக்கப்பூர்வமான செயல் திட்டங்களை கையில் எடுக்கட்டும், நிர்வாகத்தில் என்னென்ன கோளாறு இருக்கு, நீங்க சொல்றதுல இம்ப்ளிமெண்டேஷன்ல என்னென்ன தவறுகள் நடக்குது, இதெல்லாம் பத்தி பேசட்டும்.
டில்லியில.
அது ஒரு எதிர்கட்சியுடைய கடமை. ஆனா அதை விட்டுட்டு இவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ல எல்லாம் வந்து கொள்ளையடிச்சிட்டாங்க, நான் அதெல்லாம் திருப்பி கொடுக்கறதுக்கு modi கேரண்டி. இந்த modi கேரண்டிங்கிறது டேஞ்சரஸான வேர்டுங்க. இதே மாதிரி தான் ஆள் ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லயும் 15 லட்சம் போடுமே modi கேரண்டின்னாரு. அந்த கேரண்டி என்னாச்சுன்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ல கொள்ளையடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்களே, எந்த ஸ்கீம்ல என்ன கொள்ளையடிச்சாங்க? இவர் தானே பிரதம மந்திரி. ஐபி இவர் கீழே இருக்கு, இடி இவர் கீழே இருக்கு, சிபிஐ இவர் கீழே இருக்கு, ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் இவர் கீழே இருக்கு. அப்ப நிச்சயமா பின் பாயிண்டடா தெரியும்ல, சொல்லட்டும். உண்மையா இருந்தா நம்மளும் திமுக பார்த்து கேள்வி கேட்போம். அப்படிலாம் பொத்தம் பொதுவா சொல்றதுல என்ன அர்த்தம்? அதுக்கப்புறம் திமுக ஸ்டிக்கர் ஓட்டுறாங்கிறாங்க. இவர் பிரதான் மந்திரி யோஜனான்னு ஒரு ஹவுசிங் ஸ்கீம் ஒன்று வச்சிருக்காரு. போற இடத்துல எல்லாம் வந்து 4 கோடி பேரை நான் வந்து லட்சாதிபதி ஆக்கியிருக்கேன், 4 கோடி பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஸ்கீம்ல வந்து இவங்க பிரதம மந்திரி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கறது 25% தான், அல்லது அதுக்கு பக்கத்துல. அதுக்கப்புறம் அதாவது 60% பிரதம மந்திரி, 40% கிராண்ட்ல 40% ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கொடுக்கணும். ஆனா அந்த கிராண்ட்டை மட்டும் வச்சு வீடு கட்ட முடியாது, மீதி உள்ள பணத்தை வந்து பெனிஃபிஷரிஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்கீம் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஸ்கீம் வந்து நிறைய விஷயம் நிறைய ஸ்டேட்ல மாடிஃபை ஆகிக்கிட்டே இருந்தது. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும், கேரளாவை பொறுத்த மட்டும் பெனிஃபிஷரிக்கு தொந்தரவு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அரசு, மாநில அரசே பெரும்பகுதியான பணத்தை கொடுக்குறாங்களாம். அப்ப இதுல ஸ்டிக்கர் ஓட்டுறது ஒன்றிய அரசு தானே. நீ இருக்கிற கம்மியா பணத்தை கொடுத்துட்டு நான் வீட்டை கட்டி கொடுத்தேன்னு சொல்லி சொன்னா ஸ்டிக்கர் ஓட்டுறது நீங்க தானே. இவங்களை பார்த்து சொல்றது எந்த விதத்தில் நியாயம்?
அதுவும் 71லயே tamilnadu அரசு வந்து இந்த வீடு கட்டி குடிசை மாற்று வாரியம், வீடு கட்டும் திட்டங்கிற வடிவத்தை வந்து 71லயே அன்றைய திமுக அரசு கொண்டு வந்துச்சு. 71ல இந்த கான்செப்ட் வந்து இருக்கு. மக்களுக்கு வீடு இல்லாதவர்களுக்கு வீடுங்கிற கான்செப்டை 71லயே கொண்டு வந்துட்டாங்க. அந்த கான்செப்ட்லாம்
அது மட்டும் இல்லைங்க, அது கொண்டு வந்ததுல அந்த வார்த்தையை பாருங்க, குடிசை மாற்று வாரியம். குடிசைகள்ல இருக்கக்கூடாது மக்கள் அப்படிங்கிற திட்டம். ஏதோ ஒரு குடிசையை போட்டு நீ அங்க போய் இருன்னு சொல்லி சொல்லல. இதுல எல்லாம் இவங்களுக்கு பேசுறதுக்கு தகுதி கிடையாது bjpக்கு, அதுதான் உண்மை. அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்றேன், அதாவது அரசியல் கட்சிகளோட சம்பந்தம் இல்லாதவங்க, இப்ப நீங்களும் நானும் வாக்காளர்கள் அத்தனை பேருக்கும் திமுக அரசை பார்த்து கேள்வி கேட்கிற உரிமை இருக்கு.
இல்ல
நீங்க என்ன செஞ்சீங்க, என்ன சொன்னதுல எவ்வளவு செஞ்சீங்க அப்படின்னு கேட்கிற உரிமை இருக்கு.
ஆனால் bjpக்கு மற்ற எந்த அரசியல் கட்சியை பார்த்து அந்த கேள்வி கேட்கறதுக்கான யோக்கியதையே கிடையாது. இதுதான் உண்மை. சிஏஜின்னு ஒருத்தர் இருக்கார் இந்த நாட்டில், தெரியுமா bjpக்கு? Controller and auditor general, constitutional body, அரசியலமைப்பு சட்டத்தின்படி
ஏன் ஸ்பெக்ட்ரத்தை எல்லாம் அவங்க தானே இது பண்ணாங்க. ஸ்பெக்ட்ரம்
கொண்டு வந்தாங்கல்ல, அவங்க தான் இப்ப இதுல சொல்லியிருக்காங்க 7.5 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சொல்லி. முறைகேடுங்கிறது என்ன? முறைகேடு இருந்தா ஊழல் நடக்கும், இல்லைன்னா எதுக்கு முறைகேடு இருக்கணும்? அப்ப 7.5 லட்சம் கோடிக்கு ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி அர்த்தம். அப்போ அப்படி எழுதுன அந்த சிஏஜி பத்தி ஏன் இவர் வாயவே திறக்க மாட்டேங்கிறாரு? அது இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டே சொன்னாங்க, ஒன்றிய அரசு பத்தி தான் பெரும்பாலும் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி ஏன் வாயவே திறக்க மாட்டேங்கிறாங்க? பேச வேண்டியதுதானே. அதனால இவங்களுக்கு ஊழலை பத்தி பேசணும். ஜனநாயகத்துல மக்கள் கேட்கணும், கேள்வி கேட்கணும். என்னுடைய பாயிண்ட்ல இவங்களுக்கு அதை பத்தி கேட்கறதுக்கான எந்த விதமான யோக்கியதையும் கிடையாது. அவ்வளவுதான்.
modi அவர்கள் தொடர்ந்து tamilnadu க்கு வர்றாங்க. 89 தேர்தலில் மூப்பனார முதலமைச்சர் வேட்பாளர் இருக்கும்போது ராஜீவ்காந்தி இந்த மாதிரி தான் 17 முறையோ 14 முறையோ வந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் பிரதமர் வந்து எந்த தேர்தலாக இருந்தாலுமே பல முறை மாநிலங்களுக்கோ எந்த மாநிலமாக இருந்தாலும் வர்றாரு. இப்படி தொடர்ச்சியாக இவர் வருவது, மாநில அரசின் மீது குறை சொல்வது, நிதி மாநில அரசு தான் செய்யலை என்று சொல்வது, இதையெல்லாம் மக்கள் எப்படி பார்ப்பாங்க, எப்படி புரிஞ்சுக்குவாங்க? பிரதமராக அவர் செய்ய வேண்டியது என்ன? இப்போது அவர் சொல்கின்ற குற்றச்சாட்டுக்கள் மக்களிடம் எடுபடுமா என்பதெல்லாம் குறித்து உங்களது பார்வையை விரிவாகவும் நுட்பமாகவும் வழமையாக உங்களுடைய நேர்காணல் போலயே மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த கருத்துக்களை எடுத்துரைத்தமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.